ஹாய், வணக்கம். யூகே தமிழ் vlogல இருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை முறையில் புட்டை வச்சு காட்ட போகிறேன். puttu வந்து பொதுவாக எல்லாருக்குமே அவிக்க தெரியும். ஆனால் இந்த puttu பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழ் மக்களின் ட்ரெடிஷ்னல், அதாவது உணவாக, தேசிய உணவாக இந்த புட்டை வந்து சொல்லிக்கொள்ளினம். ஸோ அந்த வகையில் இந்த puttu பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வெண்டிக்காயில் அவிச்சு காட்ட போகிறேன். வெண்டிக்காயில் எப்படி புட்டை விற்கிறேன்னு நிறைய பேர் யோசிச்சு கொள்வீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். புட்டுமா ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த வெண்டிக்காய் புட்டும் நான் உங்களுக்கு வித்தியாசமாக வந்து செய்து காட்ட போகிறேன். அதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல்லைக்கோனை ஓலன்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபியை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வெண்டிக்காய் புட்டை அவையும் செய்து பார்க்குறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த வெண்டிக்காய் புட்டை செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க.
இப்போ வெண்டிக்காயை வடிவாக கழுவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் டவலால் துடைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இல்லையான்னு சொன்னால் ஒரு துணியால் துடைச்சி எடுத்துட்டு மெல்லிய மெல்லிய பீஸுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. வெண்டிக்காய் நான் ஒரு ஏழு எட்டு வெண்டிக்காய் எடுத்திருக்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு கப்பு மாவுக்கு அளவானது. இப்போ நல்ல ஸ்லைஸாக வந்து வெட்டிக்கொள்ளணும். அதாவது மொத்தமாக இருக்கக்கூடாது. வெண்டிக்காய் புட்டில் வந்து பிறகு அவிஞ்சு கொள்ளாது. நான் செப்பரேட்டாக அவிச்சு அவிக்கையில் புட்டோடு சேர்த்து அவிக்க போகிறேன். அப்போ நீங்கள் ஸ்லைஸாக வெட்டும் பொழுது தான் அந்த புட்டோடு சேர்ந்து இந்த வெண்டிக்காயும் அவிந்து கொள்ளும். ஸோ அதனால தான் நான் ஸ்லைஸாக வெட்ட சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ மெல்லிய மெல்லிய பீஸுகளாக வெட்டிட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் துணியால் வடிவாக துடைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டப்பட்ட வெண்டிக்காய் இப்படி இருக்குது. இதில் விழுவிழுப்பு தன்மை இருக்கும். திருப்பியும் நான் ஒரு துணியில் போட்டு வடிவாக ரப் பண்ணிட்டு அதை வந்து மூடி வச்சுக்கொள்ள போகிறேன். முதல் வந்து அமர்த்தி அந்த விழுவிழுப்பு தன்மையை எடுத்துட்டு பிற்பாடு மூடி வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எடுபட்டுடுது, ஒரு லைட்டாக தான் இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுக்கொள்ள போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன்.
இப்போ இதை அதாவது வெட்டி வச்சிருக்கிற இந்த பொருட்களோடு சேர்த்து இதையும் வச்சுக்கொள்கிறேன். வெண்டைக்காயையும் தேங்காயும் துருவி வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து ஓட்ஸில் தான் செய்ய போகிறேன் இந்த வெண்டைக்காய் puttu. ஸோ அதனால் ரெண்டு கப்பு சாரி ஒன்றரை கப்பு ஓட்ஸ் எடுத்து அதை வந்து வறுத்து கொள்ள போகிறேன். இது வந்து ரோல் ஓட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக இருக்கக்கூடியது, உடைக்கப்பட்டது இல்லை. அதாவது ஓட்ஸில் நிறைய வகை இருக்குது, நீங்கள் பார்த்து வேண்டிக் கொள்ளலாம். அதாவது யூரோப் நாட்டில் சீப்பாக கிடைக்கக்கூடியது இந்த ஓட்ஸு. ஏன்னு சொன்னால் இங்கே தான் இது பயிரிடுறவை, அதனால் சீப்பாக கிடைக்கும். அதே நேரம் நல்ல ஒரு ஹெல்த்தியான தானிய வகை இந்த ஓட்ஸு. அதனால் வந்து கூடுதலாக எல்லாருமே யூஸ் பண்ணி கொள்வினம். கேக்கில் இருந்து அத்தனை சாப்பாடுகளும் செய்து கொள்ளலாம் இந்த ஓட்ஸில். இப்போ ஓட்ஸை நல்லா சொறு சொருண்டு வறுக்கப்பட்டு ஆற வைத்து பிற்பாடு அரைச்சி மாவாக எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு பார்க்க தெரியுது. இதை நீங்கள் அரிச்சு எடுக்க தேவையில்லை, இப்படியே வந்து puttu குழைச்சி கொள்ளலாம். இப்போ நான் ஒரு பவுலில் போட்டுட்டு உப்பு தேவையானது, அதாவது கொதிக்கிற தண்ணிக்கு போட போகிறேன். முதல் உப்பை வந்து ஒரு பவுலில், அதாவது ஒரு கப்பில் போட்டுட்டு அதுக்கு பிற்பாடு கொதிக்கிற தண்ணியை விட்டு அதாவது இந்த கொதி நீரை இந்த puttu மாவில் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். ஓட்ஸ் வறுக்கப்பட்ட ஓட்ஸு, அதனால் மாவு வந்து வறுக்கவோ அவிக்கவோ தேவையில்லை. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி கொள்ளணும். தண்ணியின் அளவு ஒன்றரை, அதாவது ஒன்றரை கப்பு ஓட்ஸ் மா கிட்டத்தட்ட ஒன்றரை கப் அப்படி வந்தது. அரைத்ததுக்கு பிற்பாடு அரை கப்ல இருந்து முக்கால் கப் வரைக்கும் கொதிநீர் வந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி கொள்ளணும். ஒரேடியாக விட்டு கொள்ளாதீங்க, பிறகு வந்து தோசை மாவு மாதிரி வந்துடும் களியாக. உங்களுக்கே பார்க்க தெரியுது. இப்போ நல்லா வந்து ஒரு ஸ்டிக்கால கிண்டி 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 எடுத்துட்டேன். அதாவது நல்லா பிசைஞ்சு எடுக்காதீங்க, இல்லைன்னா இறுக்கமாக வந்துடும், அதாவது கொங்கிரீட் மாதிரி வந்துடும் puttu. ஸோ இப்போ நல்லா வந்து இந்த அதாவது ஸ்டிக்கால் கிண்டி எடுத்துட்டு இந்த கப்பால், அதாவது அளந்தெடுக்கப்பட்ட, அதாவது ஓட்ஸ் அளந்தெடுக்கப்பட்ட கப்பால் அந்த மேல் பகுதி வந்து வெட்டி கொடுக்குற தன்மை இருக்குது. அதால் கொத்தி கொள்கிறேன். சின்ன சின்ன பீஸுகளாக கொத்தி எடுத்துக்கொள்ள வேணும் புட்டை. அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும் puttu. சில பேருக்கு பெரிய பீஸாக இருந்தாலும் பிடிக்கும். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெண்டைக்காயை போட்டுக்கொள்கிறேன். எந்த விதமான விழுவிழுப்பும் இல்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதே நேரம் உள்ளி போட்டுக்கொள்கிறேன். ஸோ இவை எல்லாத்தையும் சேர்த்து கடைசியாக போட்டுட்டு தேங்காய் பூவும் போடுங்க. கொஞ்சம் கூடமா கூட தேங்காய் பூ போட்டிங்கன்னு சொன்னால் சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே போட்டிருக்கிறேன்.
உங்களுக்கு அதாவது புட்டுக்கு மேலே போடப்பட்டிருக்கிற பொருளை காட்டிக்கொள்கிறேன். சிம்பிளாக வந்து ஆரோக்கியமான முறையில் ஹெல்த்தியான ஒரு puttu இப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். வெண்டைக்காயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடிய வரை ஸ்லைஸாக வெட்டி இருக்கிறேன், மொத்தமாக வெட்டிடாதேங்கோ. இப்போ இதை வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு நீத்து பெட்டியில் தான் அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். கையால் வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு puttu வந்து நீத்த பெட்டியில் அவிக்கும் பொழுது, அதாவது ஓலையில் செய்யப்படுற நீத்து பெட்டியில் அவிக்கும் பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் சுவையாகவும் இருக்கும். எங்களுக்கு அந்த நாட்டில் வந்து சாப்பிட்டு பழகியோ என்னவோ தெரியல, அது இந்த சுவை எங்களுக்கு நல்லா பிடிச்சு கொள்ளும். இப்போ நான் நீத்து பெட்டியில் போட்டு அவிச்சு கொள்ள போகிறேன். இப்போ நீத்து பெட்டியில் போட்டுட்டு தண்ணி கொதித்ததுக்கு பிற்பாடு puttu பானையில் வச்சு மூடி அவிச்சு கொள்ளுங்க. புட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சிட்டுது. இந்த நீத்துப்பெட்டி புட்டை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான நீத்துப்பெட்டின்னு சொல்லலாம். ஏன்னாடா குயிக்காக அவிஞ்சிடும். இதில் புட்டை எப்படி தட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்ப் பண்ணி கொள்ளும், அது இந்த டெக்ஸ்சர் அவிஞ்சிட்டுதுன்னு சொல்லி இது அர்த்தம். அதாவது வந்து தட்டி பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளும். அதே நேரம் புட்டும் வெளியில் மணந்து கொள்ளும் நல்லா அவிஞ்சா. இப்போ puttu வந்து அவிச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கே க்ளோஸ்அப்பில் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி ஸ்க்ரீனில் போடையில டைம் இல்லாதபடியாக வந்து போட இல்லை. ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கொள்ளலாம் என்னென்ன பொருட்கள் வந்து போட்டிருக்கிறேன்னு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் puttu சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கருத்தை தெரிவித்து கொள்ளுங்க. விழுவிழுப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் சொறு சுரண்டி இருக்கும். அதே நேரம் நல்ல ஒரு ஹெல்த்தியான புட்டும் கூட.
நல்ல ஒரு சுவையாக இருக்கக்கூடிய வெண்டிக்காய் puttu வந்து செய்து காட்டியிருக்கிறேன். ஸோ வெண்டைக்காயில் வந்து புட்டும் அவிச்சு கொள்ளலாம். ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்கும், உரைப்பாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்குது puttu. அதாவது ஓட்ஸில் வந்து நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஸோ நீங்களும் முடிஞ்சால் ஓட்ஸ் இருந்தால் வந்து இப்படி அவிச்சு கொள்ளலாம். ஓட்ஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அரிசி மாவில் கூடி இப்படி அவிச்சு கொள்ளலாம், கோதுமை மாவு அவிச்சு கூடி இப்படி அவிச்சு கொள்ளலாம். ஸோ என்ன விதமான மாவிலே இந்த வெண்டிக்காய் புட்டை அவிச்சு கொள்ளலாம். ஆனால் வந்து நான் ஓட்ஸில் என்னுடைய செல்ஃபாக வந்து இதை அவிச்சு பார்த்துருந்தேன் நான். ஸோ நல்ல ஒரு சுவையாக வந்துச்சு. அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நீங்களும் முடிஞ்சா வீட்டில் செய்து பார்த்து எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சு, உங்களுக்கும் சுவையாக இருந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறந்துவாமல் பெல் ஐக்கானை ஆல்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபியை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.